அன்பு நேயர்களே வணக்கம். லோகா சமஸ்தா சுகினோ பவந்து. வாழ்க வளமுடன். இன்னைக்கு இந்த பதிவில் பெண்கள் மட்டுமே இருக்கக்கூடிய ஒரு ரகசியமான விரதத்தை பற்றி தான் இந்த பதிவினில் பார்க்க போகிறோம். அதற்காக தான் தம்ப்நெயிலில் பெண்கள் மட்டும் பார்க்கவும், மகளிருக்கு மட்டும் என்று தம்ப்நெயிலில் கொடுத்துள்ளேன். இந்த பதிவை முழுவதுமாக கேட்கும்போதுதான் இந்த பதிவில் சொல்லப்படக்கூடிய விஷயங்கள் அனைத்தும் உங்களுக்கு புரிய வரும். எனவே பதிவை முழுவதுமாக கேட்டு பயனடையுமாறு அன்புடன் கேட்டுக்கொள்கிறேன். வறுமை நீங்குவதற்கும் செல்வ வளம் பெருகுவதற்கு தீராத கடன்கள் அனைத்தும் தீர்வதற்கும் நல்ல மனம் போல் மன வாழ்க்கை அமைவதற்கும் வீட்டில் மங்களம் உண்டாவதற்கும் மாங்கல்ய பலம் நீடித்து இருப்பதற்கு இந்த விரதத்தை பெண்கள் மட்டுமே கடைபிடிப்பது வழக்கம். aadimadham, thai madam, masi madham இந்த மாதங்களில் வரக்கூடிய செவ்வாய்க்கிழமை, ஏதாவது ஒரு செவ்வாய்க்கிழமை அன்றைய தினத்தில் இந்த விரதத்தை கடைபிடிப்பது மிக மிக சிறப்பாகும். குறிப்பாக திருமணமாகாத பெண்கள் இந்த விரதத்தை கடைபிடிப்பதன் மூலம் நல்ல திருமண வாழ்க்கை, மனம் போல் அவர்களுக்கு மன வாழ்க்கை என்பது நிச்சயமாக அமையும். ஔவையார் சொன்ன மிக மிக சக்தி வாய்ந்த விநாயகரை நோக்கி விரதம் இருந்து இந்த செவ்வாய்க்கிழமைகள் செய்யும் இந்த வழிபாட்டிற்கு செவ்வாய் பிள்ளையார் வழிபாடு, ஔவையார் விரதம் என்றே இதற்கு பெயர். இந்த விரதத்தை பெண்கள் மட்டும்தான் நிச்சயமாக இந்த விரதத்தை கடைபிடிக்க வேண்டும். நான் சொன்ன இந்த 3 மாதங்கள் ஆடி, தை, மாசி இந்த மாதங்களில் வரக்கூடிய செவ்வாய்க்கிழமைகளில் இந்த விரதத்தை கடைபிடிப்பது மிக மிக சிறப்பு. இந்த விரதத்தை எப்படி கடைபிடிக்க வேண்டும், இந்த விரதத்தின் போது அவசியம் சொல்ல வேண்டிய அந்த விரத கதை, விரதத்தை கடைபிடிக்கும் முறை, வழிபாட்டு முறை அனைத்தையும் இந்த பதிவினில் பார்க்கலாம். பதிவை ஸ்கிப் செய்யாமல் முழுவதுமாக பார்க்கும்படி அன்புடன் கேட்டுக்கொள்கிறேன். இந்த செவ்வாய்க்கிழமைகளில் கடைபிடிக்கக்கூடிய இந்த செவ்வாய் பிள்ளையார் விரதம், ஔவையார் விரதம், இந்த விரதத்தை நிச்சயம் பெண்கள் மட்டுமே, அதாவது திருமணம் ஆன பெண்கள், திருமணம் ஆகாத பெண்கள் அனைவரும் ஒன்று கூடி ஒன்றாக இந்த விரதத்தை கடைபிடித்து வழிபாடு செய்வதுதான் வழக்கம். இந்த விரதம் ரகசியமான விரதம் என்று சொல்லியிருக்கிறீர்களே, அப்படி ரகசியமான விரதம் என்றால் என்ன என்றால், இந்த விரதத்தை கடைபிடிப்பதும் இந்த விரதத்தை மேற்கொள்வதும் வீட்டில் இருக்கும் ஆண்களுக்கு நிச்சயமாக தெரியக்கூடாது. அது மட்டும் இல்லாமல் இந்த விரதத்தை இரவில் மட்டுமே கடைபிடிக்க வேண்டும். இரவில் சுமார் 11 மணி அளவில் இந்த விரதத்தை தொடங்கி நள்ளிரவு 12 மணி முதல் 1 மணிக்குள்ளாக, அதிகாலை 1 மணிக்குள்ளாக இந்த விரதத்தினை முடிக்க வேண்டும். இந்த விரதத்தினை கடைபிடிக்கும் போதும் கடைபிடித்து முடித்த பிறகும் இந்த விரதத்தை கடைபிடித்ததை பற்றி நிச்சயமாக வீட்டில் உள்ள ஆண்களுக்கு சொல்லக்கூடாது. அதனால்தான் இந்த விரதம் பெண்கள் மட்டுமே இருக்கக்கூடிய ரகசியமான விரதம் என்று முன்னோர்கள் சொல்லி வைத்திருக்கிறார்கள்.
இன்றளவும் இந்த விரதத்தினை கிராமப்புறங்களில் மிகவும் ஸ்ரத்தையுடன் அக்கம்பக்கத்தில் உள்ள பெண்கள் அனைவரும் ஒன்று கூடி ஒன்றாக ஓரிடத்தில் இந்த விரதத்தினை மேற்கொள்வார்கள். இனி இந்த செவ்வாய் பிள்ளையார் விரதம், ஔவையார் விரதத்தை எப்படி வழிபாடு செய்வது, அதற்கு தேவையான பொருள்கள் என்ன என்பதனை பற்றி இப்போது பார்க்கலாம். இந்த செவ்வாய் பிள்ளையார் விரதத்தை கடைபிடிக்கணும்னா முதல்ல அக்கம்பக்கத்தில் உள்ள பெண்கள் அனைவரும் ஒன்று கூடி கலந்து அவர்கள் பேசி இந்த விரதத்தை யாருடைய வீட்டில் கடைபிடிப்பது, அதற்கு வசதியாக யாருடைய வீடு இருக்கிறது இந்த பூஜையை இந்த விரதத்தை மேற்கொள்வதற்கென்று முதலில் முடிவு செய்து கொள்வார்கள். ஏனென்றால் யார் வீட்டில் ஆண்கள் அந்த சமயத்தில் வீட்டில் இல்லையோ அப்படி ஒருவரது வீட்டை மட்டுமே இந்த விரதத்தினை, இந்த பூஜை, இந்த வழிபாடை செய்வதற்கு தேர்வு செய்து கொள்வார்கள். இன்றைய காலகட்டங்களில் அப்படி அவ்வாறு சேர்ந்து 4-5 பேர்கள் அக்கம் பக்கத்தில் உள்ளவர்கள் சேர்ந்து எங்களால் வழிபாடு செய்ய முடியவில்லை என்பவர்கள் அவரவர்கள் வீட்டில் தனியாகவும் இந்த விரதத்தினை ஆண்களுக்கு தெரியாமல் நீங்கள் இந்த விரதத்தை கடைபிடிப்பதில் எந்தவித தவறும் இல்லை. இந்த செவ்வாய் பிள்ளையார் விரதத்தினை மேற்கொள்வதற்கு தேவையான பொருட்கள் என்னவென்று பார்த்தால், பிள்ளையார் பிடிப்பதற்கு மஞ்சள், பூஜைக்கு தேவையான தேங்காய், பழம், வெற்றிலை பாக்கு, பிறகு நிவேதனம் செய்வதற்காக முக்கியமாக கொழுக்கட்டை செய்து படைத்து இந்த விரதத்தினை வழிபாடு செய்வதுதான் வழக்கம். அந்த கொழுக்கட்டை செய்வதற்கு தேவையான பச்சரிசி அல்லது கொழுக்கட்டை மாவு இதை நீங்கள் தயார் செய்து வைத்து கொள்ள வேண்டும். கொழுக்கட்டை செய்வதற்கு தேவையான தேங்காய், இதை பெண்கள் அனைவரும் ஒன்று சேர்ந்து ஒருவருடைய வீட்டில் இந்த பூஜையை செய்வார்கள் என்று சொன்னேன் அல்லவா? அப்படி ஒருவரது வீட்டில் இந்த பூஜையை, இந்த விரதத்தை மேற்கொள்வதாக இருந்தாலும் அவரவர்கள் அவரவர்களுடைய இல்லத்திலிருந்து அவரவர்கள் கொழுக்கட்டை செய்வதற்கு தேவையான அந்த அரிசியோ அல்லது மாவு, பூஜைக்கு தேவையான பொருட்கள் அனைத்தையும் அவரவர்கள் தங்களுடைய இல்லங்களிலிருந்து கொண்டு வந்த பொருள்கள் அனைத்தையும் பூஜை செய்யும் ஒரு இடத்தில் ஒன்று சேர்த்து அவர்கள் பூஜைக்கு தேவையான முதலில் வழிபாட்டிற்கு தேவையான அந்த இடத்தை தயார் செய்வார்கள். பூஜை செய்யும் இடத்தை தூய்மை செய்து அங்கு கோலமிட்டு விநாயகரை வைப்பதற்காக விநாயகர், அதாவது மஞ்சள் பிள்ளையார் அல்லது பசுஞ்சாணத்தினால் ஆன விநாயகரை பிடித்து வைத்து வழிபாடு செய்வதுதான் வழக்கம். அதற்கு முன்னதாக புங்க மரம் இலை அல்லது புளிய மரம் இலை அந்த இடத்தில் தூய்மை செய்த இடத்தில் பரப்பிவிட்டு அதற்கு மேல் ஒரு அரச இலையை வைத்து அதன் மேல் மஞ்சள் பிள்ளையார் அல்லது பசுஞ்சாணத்தினால் ஆன விநாயகரை பிடித்து வைத்து பூஜை செய்யும் இடத்தை முதலில் தயார் செய்து கொள்ள வேண்டும். அதன் பிறகு கொழுக்கட்டை மாவு அவரவர்கள் இல்லத்திலிருந்து கொண்டு வந்த அனைத்து கொழுக்கட்டை மாவையும் ஒன்றாக சேர்த்து தேங்காய் உடைத்து அந்த தேங்காய் நீரையும் விட்டு தேங்காயை துருவி அந்த துருவின தேங்காயையும் அந்த கொழுக்கட்டை மாவினில் சேர்த்து சிறிது சிறிதாக நீர் விட்டு பிசைந்து கொழுக்கட்டை மாவை முதலில் தயார் செய்வார்கள். தயார் செய்த கொழுக்கட்டை மாவில் முதலில் ஒரு விளக்கு போல், அதாவது மாவிளக்கெல்லாம் செய்வார்கள் அல்லவா, அது போன்று ஒரு விளக்கு போன்று முதலில் தயார் செய்து அந்த விளக்கில் நெய்யிட்டு விநாயகர் முன்பாக தீபம் ஏற்றி விநாயகரை வணங்கி வழிபாடு செய்த பின்பு அனைத்து பெண்களும் ஒன்றாக அமர்ந்து கொழுக்கட்டையை தயார் செய்ய ஆரம்பிப்பார்கள். இந்த கொழுக்கட்டையை எப்படி செய்வார்கள் என்றால், உருண்டையாக, நீளமாக, அவரவர்களுக்கு பிடித்த வடிவங்களில் அவரவர்கள் என்ன நினைக்கிறார்களோ, அவர்களுக்கு எப்படியெல்லாம் செய்ய வேண்டும் என்று நினைக்கிறார்களோ அது போன்று பலவிதமான வடிவங்களில் இந்த கொழுக்கட்டையை செய்து அதை ஒரு துணியில் வைத்து, அதாவது இட்லி பாத்திரத்தில் எப்படி கொழுக்கட்டையை நம்ம வேக வச்சு எடுப்போம், அது போல கொழுக்கட்டையை வேக வைத்து எடுத்து பூஜைக்காக தயார் செய்து வைத்த அந்த விநாயகருக்கு முன்பாக அந்த கொழுக்கட்டையை வைத்து படைத்து வழிபாடு செய்வது வழக்கம். இந்த கொழுக்கட்டைக்கு முக்கியமாக உப்பு சேர்க்கக்கூடாது. உப்பு சேர்க்காமல் தயாரித்த கொழுக்கட்டையை தான் இன்றைய தினம் விநாயகருக்கு படைத்து வழிபாடு செய்வது. இந்த செவ்வாய் பிள்ளையார் இந்த விரதத்திற்கே அதுதான் சிறப்பு. கொழுக்கட்டையில் உப்பும் சேர்க்காமல் எப்படி இருக்கும் என்றால், அதாவது தேங்காய் சேர்த்து செய்வதனால் இந்த கொழுக்கட்டை சுவையானதாகவே இருக்கும். எனவே இவ்வாறு தான் இந்த கொழுக்கட்டையை பெண்கள் அனைவரும் சேர்ந்து தயார் செய்து விநாயகருக்கு வைத்து பூஜையை ஆரம்பிப்பார்கள். இந்த பூஜையை நள்ளிரவு 12 மணிக்கு தான் ஆரம்பிப்பார்கள். இப்பொழுது இந்த பூஜை செய்யும் போது அந்த பூஜைக்கு அந்த விரதத்திற்கு வந்திருக்கும் பெண்களில் வயதில் முதிர்ந்த பெண்கள் ஒருவர் அந்த ஔவையாரினுடைய இந்த செவ்வாய் பிள்ளையாரினுடைய விரத கதையை சொல்ல மற்ற பெண்கள் அனைவரும் இந்த விரத கதையினை கேட்பார்கள். அதாவது இந்த பௌர்ணமி பூஜைக்கு சத்யநாராயண விரத கதையை சொல்ல எப்படி அனைவரும் கேட்பார்களோ அது போலவே இந்த செவ்வாய் பிள்ளையார் விரதத்திற்கும் இந்த ஔவையாரினுடைய இந்த செவ்வாய் பிள்ளையார் விரத கதையை ஒரு வயது முதிர்ந்த பெண்மணி சொல்ல இந்த விரதத்தில் கலந்து கொள்ளும் அனைவருமே அந்த விரத கதையினை மிகவும் ஸ்ரத்தையுடன் கேட்டு வழிபாடு செய்து பின்பு அவரவர்களுக்கு உண்டான வேண்டுதல்கள் என்ன வேண்டுதலோ அதை விநாயகரிடம் வேண்டி இந்த பூஜையை நிறைவு செய்வது வழக்கம். இந்த பூஜைக்கு செய்த இந்த கொழுக்கட்டை அனைத்தையும் பெண்கள் மட்டுமே நிச்சயமாக உண்ண வேண்டும். வீட்டில் உள்ள ஆண்களுக்கு நிச்சயம் தரக்கூடாது. விநாயகருக்கு பூஜையில் படைத்த அந்த கொழுக்கட்டை அனைத்தையும் பெண்கள் மட்டுமே உண்ண வேண்டும். அதன் பிறகு அந்த பூஜை செய்த இடத்தை பூஜை செய்தது அந்த தடமே தெரியாத அளவிற்கு அதை அனைத்தையும் சுத்தம் செய்து முன்பு இருந்தது போலவே செய்துவிட்டு அந்த பூஜைக்கு வைத்த அந்த விநாயகருக்கு வைத்த அந்த புங்க இலை, புளிய இலை, மஞ்சள் பிள்ளையார், சாணம், அந்த சாணத்தினால் செய்த விநாயகர் அனைத்தையும் அருகில் உள்ள அந்த ஓடும் நீரில் நீங்கள் கரைத்து விட வேண்டும். இவ்வாறு பூஜை நிறைவு செய்த பின்பு பெண்கள் அவரவர்கள் இல்லங்களுக்கு சென்று தூங்கி விடுவது வழக்கம். வறுமை நீங்குவதற்கும் மனம் போல் மன வாழ்க்கை அமைவதற்கு, பெண்களுக்கு மாங்கல்ய பாக்கியம் நிலைத்து நீடித்து இருப்பதற்கு, வீட்டில் செல்வம் சேர்வதற்கும், கடன் தொல்லை பிரச்சனை அனைத்தும் தீர்வதற்கு இந்த விரதத்தினை பெண்கள் அவசியம் கடைபிடித்து சகலவித சௌபாக்கியங்களையும் நிச்சயம் பெற வேண்டும். அன்பு நேயர்களே, பயனுள்ள இந்த பதிவை மற்றவர்களும் கேட்டு பயனடையும் வகையில் அனைவருக்குமே இந்த பதிவினை ஷேர் செய்து, இதுவரை சப்ஸ்கிரைப் செய்யாத அன்பர்கள் சப்ஸ்கிரைப் செய்து பெல் பட்டனை அழுத்தி தொடர்ந்து இணைந்து ஆதரவு தர அன்புடன் கேட்டுக்கொள்கிறேன். நன்றி.